பந்தள ராஜா ராஜகுருவை தன் கூடவே தங்க சொன்னதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல மணிகண்டன் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கவும் அந்த இடத்துக்கு வர சக்கரபாணி ஒரு பெரிய கும்பிடா போட்டுட்டு பணிப்பெண் வந்து சொன்னா, நீங்க என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களாமா அப்படிங்கிறான். அதுக்கு மணிகண்டன், ஆமா எப்பவுமே சக்கரபாணி மந்திரி கூட தான் இருப்பாரு, அப்படி இல்லை அப்படின்னா பணிப்பெண்கள் கூடயே தானே எப்பவும் சுத்திக்கிட்டே இருப்பாரு, அதனாலதான் பணிப்பெண் கிட்ட சொல்லிவிட்டேன் நீங்க சீக்கிரம் அப்பதான் வருவீங்கன்னு அப்படின்னு சொல்ல, சக்கரபாணி நீங்க என்னை பத்தி ரொம்ப அபத்தமா பேசுறீங்க அப்படிங்கிறான். இல்ல இல்ல நீங்க நடந்துக்கிறதா அபத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பாலடைஞ்சு கிணத்துல இருக்கிற தவளை மாதிரி சக்கரபாணி இருக்கீங்க, சுத்தி என்ன நடக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதும் கிடையாது, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மட்டும் தான் உலகம் நினைக்கிறீங்க அப்படின்னதும், நீங்க வேற ஏதோ அர்த்தம் வச்சு சொல்ற மாதிரி இருக்கு, நான் ரொம்ப சாது அப்படின்னு சொல்லவும், சாதுவெல்லாம் கிடையாது, வேஷம் கட்டுறவர், அதுவும் பல நேரங்கள்ல அந்த வேஷம் வெட்டியா தான் போகுது அப்படிங்க. சக்கரபாணி ரொம்ப பயந்த மாதிரி, நான் செஞ்ச தவறு பொறுக்கணும் அப்படிங்கிறான். யாரையும் வெறுக்கிற குணம் எனக்கு கிடையாது, ஆனா நான் பொறுத்து போறேன் அப்படிங்கறதுனால நான் ரொம்ப பலவீனமானவன் நினைச்சிடாதீங்க அப்படிங்க. சக்கரபாணியும் நான் என்ன சொல்லிட்டேன்னு நீங்க இந்த மாதிரி அர்த்தத்துல பேசுறீங்க அப்படின்னு கேக்குறான். நீங்களும் மந்திரி என்ன பண்றீங்க அப்படிங்கறது முன்னாடியே தெரியுங்கிறத உங்களுக்கு உணர்த்திட்டு தான் இருக்கேன். ஆனா இப்போ மகாராஜா மகாராணி தம்பி எல்லாருக்குமே நீங்க பண்ற விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்ட சக்கரபாணி பதறான். என் மேல அம்மா எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா அப்படின்னு கேட்கவும் ஆமா அப்படிங்கிறான். உங்களை பத்தி கேள்விப்பட்டு சில விஷயங்கள் அம்மா ரகசியமா என்கிட்ட சொன்னாங்க. நான் அதை கேட்டாலும் அதை பெருசுப்படுத்தாம உங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்றேன். அம்மாக்கு இப்போ உங்க மேல சில சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு, அதுவே நாளைக்கு கோபமா மாறும், அதுக்கப்புறம் எது வேணாலும் நடக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் நான் அவங்கள அசிங்கப்படுத்த விரும்பல, புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டதும் புரிஞ்சுது அப்படிங்கிற பயந்துட்டு இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க சக்கரபாணியும் பயந்துட்டு அங்க இருந்து கிளம்புறான். இதை பார்த்துட்டு மணிகண்டன் சிரிச்சுட்டு நிக்க அடுத்த காட்சியில மகாராணி கோவமா அவங்களோட அறையில உட்கார்ந்துருக்காங்க. அறைக்கு வர மந்திரி அவங்களுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு, மகாராஜாவும் மகாராணியும் என்னை பார்க்கணும்னு சொன்னதா செய்தி வந்துச்சு, நான் ஒருத்தன் இல்லையா, பகவதியை பார்த்தா பகவானை பார்த்த மாதிரி அர்த்தமாகும், நீங்க ரெண்டு பேரும் அர்த்தநாரீஸ்வரர் இல்லையா அப்படின்னு உங்களை பார்த்தாலும் அவரை பார்த்தாலும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி ஐஸ் வச்சு பேச, வந்ததுக்கான காரணத்தை தானே இவ்வளவு விளக்கமா சொன்னீங்க, சந்தோஷம்தான், உங்க புத்தி எப்படி இருந்தாலும் கேட்க நல்லாதான் இருக்கு. மகாராஜாவுக்கும் மந்திரிக்குமான பந்தம் இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சது கிடையாது, முன்னோர்கள் ஆரம்பிச்சு வச்சது தானே அப்படின்னதும் ஆமா அப்படின்னு மந்திரி சொல்ல, இது ஒரு குடும்ப பந்தம் மாதிரி, உங்களை வெறும் தனக்கு கீழே வேலை பார்க்கிறவரு அப்படின்னு நினைக்கிறதுக்கு மகாராஜாவால முடியாது, ஒரு சகோதரன் சகோதரி மாதிரியான பந்தம் தானே இது. ஆனா இப்போ உங்களை பத்தி நாங்க கேள்விப்படுற எந்த ஒரு விஷயமும் மகாராஜாவுக்கு ரொம்ப வருத்தத்தை தரக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்ல, இவ்வளவு நேரம் அவங்க சொன்ன எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இருந்த மந்திரி இதை கேட்டதும் அதிர்ச்சியாகி, யாரை பத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் மந்திரியை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த அம்மா கோவமா சொல்றாங்க. உடனே மந்திரி, சிவசிவா எவ்வளவு மோசமான உலகம் இது, மகாராஜாவுக்கு கெடுதல் நினைக்க என்னால முடியுமா, யாரோ சூழ்ச்சி பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு தேவை குடும்பம் அழியணும் நாடு அழியணும் அப்படிங்கறதான் அப்படின்னு ரொம்ப பயந்த மாதிரி சொல்லவும், அதுக்கு தான் நான் உங்களை கூப்பிட்டேன், மணிகண்டன் எனக்கு ரொம்ப பிடிச்சமான மகன், உங்களுக்கு தெரியும் இல்ல, அவன் இளவரசன், அடுத்ததா ஏற போறோம்னு அவன் தான் அப்படிங்க. மந்திரியும் எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு சொல்லிட்டு வந்துட்டு இதெல்லாம் இல்லைன்னு யாரு சொன்னா அப்படின்னு கேட்டதும், இப்படி யாராவது இல்லைன்னு சொன்னாங்கன்னா பெரிய தைரியசாலின்னு சொல்லி அவங்களுக்கு சன்மானம் எல்லாம் கொடுப்போம், ஆனா எல்லாமே கோழைங்க தான், அது சுத்தமா தைரியமே இல்லாத கோழைங்கன்னு மந்திரி பத்தி சொல்ல, மந்திரி நீங்க என்ன பத்தி தான் இப்ப சொல்ற மாதிரி இருக்கு அப்படிங்க, இனிமே எதையும் மறைச்சு பிரயோஜனம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரே ஒரு விஷயம் தான், மணிகண்டனுக்கு எதிரா ஏதாவது சதிக்குழி உருவாக்கி அவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துமோங்கிற பயம்தான் எனக்கு அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் உங்களுக்கே தோணுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மந்திரி சொல்ல, எது எப்படி வேணாலும் ஆகட்டும், அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆபத்து அப்படின்னா மந்திரி நான் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, என்னோட அறையிலையும் வாள் இருக்கு அப்படின்னு அந்த அம்மா கோவமா சொல்றாங்க. மந்திரி ஏதோ பேச வரவும் எதுவும் பேச வேண்டாம் வெளியே போங்க அப்படின்றாங்க. மந்திரி உடனே பவ்யமா அந்த அம்மா கும்பிட, நீ எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா கையை காமிக்குது. அங்கிருந்து கோவமா மந்திரி வெளியேற இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.